Hi friends, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி தக்காளிஊறுகாய். இது ரொம்பவே டேஸ்ட்டாக சுவையாக அதே சமயம் கெடாமல் இருக்கிறது எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு நான் அரை கிலோவுக்கு மேலே ஒரு அறநூறு கிராம் இருக்கு எடுத்துருக்கிறேன். தக்காளி சீசனில் விலை கம்மியாக இருக்கும்போது இந்த மாதிரி நம்ம ஊறுகாயை போட்டு வச்சுக்கிட்டோமா இது நமக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தக்காளிஊறுகாய் நாட்டு பழத்தில் செஞ்சால் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு நான் நாட்டு தக்காளி தான் எடுத்திருக்கேன். ஒரு அறநூறு கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இது தக்காளி பழத்தை தண்ணி ஊற்றி நான் நல்லா கழுவிட்டு அந்த ஈரம்லாம் இல்லாத அளவுக்கு தொடச்சி எடுத்து வச்சுருக்கிறேன். நீங்கள் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து செய்கிற மாதிரி இருந்தால் இந்த தக்காளியை ஒரு அரை மணி நேரம் முன்னாடி நீங்கள் தண்ணியில் போட்டு வச்சிடணும். போட்டு வச்சுட்டு திரும்ப எடுத்து அதை கழுவிட்டு ஈரத்தெல்லாம் தொடச்சி வச்சுக்கணும். இப்போது இதை எப்படி கட் பண்ணுறதுனா, ஒரு பழத்தை எடுத்து ரெண்டாக அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு அதை குறுக்கு வாக்கில் இப்படி கட் பண்ணிக்கணும். அப்போ தான் அதோட சாறு நமக்கு வேஸ்ட் ஆகாமல் கிடைக்கும். நீள் வாக்கில் கட் பண்ணக்கூடாது. இதே மாதிரி நம்ம எல்லா பழங்களையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ எல்லா பழத்தையும் கட் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ இதை எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நீங்கள் மிளகாத்தூள், பெருங்காய பவுடர் போட்டு கூட செய்யலாம். நான் இதுக்கு கட்டி பெருங்காயம், வரமிளகாய், வெந்தயம் வறுத்து பொடி பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு வடை சட்டியில் அஞ்சாறு கட்டி பெருங்காயம் சின்ன சின்ன துண்டுகளாக போட்டுட்டு அதோட ஒரு பத்துலேருந்து பன்னெண்டு குட்டியாக வரமிளகாய் போடுறேன். நீங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி கொஞ்சம் அதிகமாகவோ கம்மியாகவோ சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வெந்தயம் இதெல்லாம் போட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு வறுத்துக்கணும். இல்லை அப்படின்னா வெந்தயம் தீஞ்சிரும். இதெல்லாம் நல்லா பொரிஞ்சு வர்ற அளவுக்கு பொன்னிறமாக ஆகும் அந்த வெந்தயம்லாம். அந்த அளவுக்கு நம்ம வறுத்து எடுத்துக்கணும். வறுத்து எடுத்துக்கிட்டு இதோட இப்போ பாருங்கள் நல்லா பொரியும் இந்த வெந்தயம்லாம். இந்த ஸ்டேஜுக்கு வறுத்துக்கணும். வறுத்துக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஆஃப் பண்ணிவிட்டு இதுக்கு கல் உப்பு ஒரு ஸ்பூன் நான் சேர்த்துறேன். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு உப்பு போட்டுக்கலாம். இந்த உப்பு இதில் போட்டுட்டு அப்படியே ஒரு ரெண்டு கிளறு கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு இதை நல்லா ஆற விட்டு ஒரு குட்டி மிக்சி ஜாருக்கு மாற்றி இதை பவுட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். நீங்கள் பெருங்காயத்தூள், மிளகாத்தூள் அந்த மாதிரி போடுறத விட இப்படி கட்டி பெருங்காயம், வரமிளகாய் இதெல்லாம் வறுத்து பொடி பண்ணி போடும் பொழுது இதோட சுவை நமக்கு அதிகமாக கிடைக்கும். இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ வடசட்டியில் இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். ஊறுகாய்னாவே நல்லெண்ணெயில் செஞ்சோமா ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். ஊறுகாய்க்கு எண்ணெயும் கொஞ்சம் அதிகம் தேவைப்படும். இப்போ இந்த எண்ணெயில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற தக்காளியெல்லாம் சேர்த்துக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் இதில் சேர்த்துக்கிட்டு அதில் எக்ஸ்ட்ரா தண்ணி இருந்ததுன்னா அதை இப்போ ஊற்ற வேண்டாம். அப்புறம் நம்ம தக்காளி வேகும் பொழுது தேவைப்பட்டால் அந்த தண்ணியை ஊற்றிக்கலாம். ஃபஸ்ட்டே தண்ணியோடு அந்த தக்காளி போட்டோமா அது மேலே தெறிக்கும். அதனால் அந்த தக்காளி மட்டும் எல்லாம் போட்டுட்டு அந்த தண்ணியை பாருங்கள் அப்படியே வச்சிடலாம். இந்த எண்ணெயிலேயே தக்காளி நல்லா ஒரு கிளறு கிளறி விட்டுட்டு இந்த ஒரு தட்டு வச்சு மூடி ஒரு நாலுலேருந்து அஞ்சு நிமிஷம் வரைக்கும் இதை வேக வச்சுக்கலாம். இது ஒரு நாலு நிமிஷம் கிட்ட ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்த்துக்கலாம்.
இப்போ பாருங்கள், தக்காளி நல்லா கொதித்து வெந்துட்டுருக்கு. இப்போ இதுக்கு ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், நம்ம ஏற்கனவே பொடி அரைக்கும் போது உப்பு போட்டிருக்கோம். இதுக்கு ஒரு அரை ஸ்பூன் கல் உப்பு சேர்த்து இதை நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப இதை மூடி போட்டு ஒரு இந்த தண்ணி நல்லா ட்ரை ஆகிற அளவுக்கு, அதே சமயம் தக்காளி நல்லா நமக்கு வெந்து வந்திருக்கணும், அந்த அளவுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இதுக்கு ஒரு நாலஞ்சு துண்டு சின்ன பீஸாக புளி எடுத்து சுத்தம் பண்ணிவிட்டு கழுவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த புளியும் இந்த தக்காளியோடு சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு திரும்ப மூடி போட்டு இது வேக வச்சுக்கலாம். இந்த தக்காளியெல்லாம் நல்லா தண்ணி ட்ரை ஆகி நல்லா வெந்து வந்திருக்கும். அது வரைக்கும் ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி அதே சமயம் தக்காளி புளியெல்லாம் நல்லா வெந்து வந்திருக்கு. இந்த சமயத்தில் ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சு ஆற வச்சுக்கலாம். இப்போ இந்த தக்காளி நல்லா ஆறிடுச்சு. இதை ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அரைச்ச தக்காளியை இந்த தக்காளி வதக்குன அதே வடசட்டியிலே போட்டு திரும்ப இதை நல்லா கிளறி விட்டுக்கலாம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். இந்த மிக்சி ஜாரில் உள்ளதெல்லாம் நம்ம இதில் வலிச்சு விட்டுட்டு ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். வச்சுட்டு இது எல்லாமே வலிச்சு விட்டுட்டு இந்த ஜாரில் நம்ம தண்ணியெலாம் எதுவும் சேர்த்தக்கூடாது. இந்த பேஸ்ட்டை மட்டும் அப்படியே கிளறி விட்டுக்கணும். நம்ம இதில் எக்ஸ்ட்ரா எந்த தண்ணியுமே சேர்த்தக்கூடாது. அப்படி செய்யும் பொழுது அந்த ஊறுகாய் நமக்கு ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். இப்போ நம்ம அரைச்ச பவுடரை இதோட சேர்த்துக்கலாம். இந்த பவுடர் இதில் சேர்த்து நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம செஞ்சு வச்சுக்கிட்டு சூடான சாப்பாட்டுக்கு, இட்லி தோசைக்கு, இந்த மாதிரி இதுக்கெலாம் நம்ம சாப்பிட்டுக்கலாம். இது ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். நம்ம திடீர்னு குழம்பு இல்லை அப்படிங்கிற டைமில் இதையே நம்ம வச்சு சாப்பிட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இதை கிளறும் போது நமக்கு நல்ல ஒரு கலர் மாறி வருது. இதுக்கு ஒரு தாளிப்பு கொடுத்துக்கலாம். இப்போது இது கரண்டி வச்சு இதுக்கு நான் நல்லெண்ணெய் தான் சேர்த்துறேன். நல்லெண்ணெய் ஊற்றி ஒரு ஸ்பூன் கடுகு போட்டு இந்த கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இந்த ஊறுகாயோடு அதை சேர்த்துக்கலாம். சேர்த்து இதை திரும்ப நம்ம ஸ்டவ்வில் வச்சு லோ ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு நிமிஷம் கிட்ட நல்லா இதை கிளறி விட்டுக்கலாம். கிளறி விட்டுட்டு நம்ம இதை இறக்கி வச்சுக்கலாம். இதை இறக்கி வச்சு நல்லா ஆற வச்சு நீங்கள் ஒரு பாட்டில்லையோ அல்லது ஒரு கிண்ணங்கள்லையோ அந்த மாதிரி நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நீங்கள் அந்த மாதிரி பண்ணி வச்சுக்கிட்டா இது ஒரு ஆறு மாதம் வரைக்கும் கெடாமல் இருக்கும். நம்ம இடையில இதில் எதுலேயுமே நம்ம தண்ணியே சேர்த்தலை, அதனால் இந்த ஊறுகாய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி சேர்த்தனோன்னா ஊறுகாய் கெட்டுடும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். Thank you.